வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj 744 XT tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj 744 XT tractor தயாரிப்பு வந்து 2021ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வந்து 2025 தான் பண்ணியிருக்காங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அவர் மீட்ரு பின்னால் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Swaraj 744 XT டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP power கொண்ட எக்ஸ்ட்ரா ட்ராக் பவர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயர்களுமே original tyre, full tyre button அப்படியே இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21 மேனுஃபேக்சருங்க. 25 11வது தேதி தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 11/25 தான் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன்லேயே அப்படியே இருக்குதுங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி ஆர்பிஎம்சியில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனை, அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 சைஸ் டயர் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய ஃப்ரண்ட் டயரு பேக் டயர்லாம் பின்னால் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. டிஸ்கில் கூட பெயிண்ட் ஸ்க்ராச்சஸ் கிடையாதுங்க. பேக் டயர் ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பேக் டிஸ்க்லையும் எந்த ஸ்க்ராச்சஸும் கிடையாதுங்க. ரெண்டு சைடுமே இதே போல தான் இருக்குதுங்க. அவர் மீட்டர் வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. 396 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்துனால வண்டி வந்து தரமான கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸுங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் 1 இயருக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு ஜனவரி 1 11/1/2025 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறனால 1 இயருக்கு இன்னும் இன்சூரன்ஸ் இருக்குதுங்க. இந்த வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ஜமீன் இளம்பள்ளி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Swaraj 744 XT tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj 744 XT டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.